SVP வாஸ்து நேயர்களுக்கு வணக்கம். தாங்கள் இப்பொழுது வடக்கு பார்த்த மனை அல்லது வடக்கு பார்த்த வீட்டின் சிறந்த அளவுகளை கொண்டு வரைபடம் வரைந்து தற்போது தாங்களுக்கு வழங்குகிறோம். இந்த வடக்கு பார்த்த மனையின் நீளம் 30 அடி, அகலம் 27 அடி கொண்ட வடக்கு பார்த்த மனையில் வடக்கு பகுதி வடகிழக்கு பகுதியில் வடகிழக்கு பகுதியிலிருந்து வடமேற்கு பகுதியை அந்த பாகத்தை 9ஆல் வகுத்து இந்த 27 அடியை 9ஆல் வகுத்து நான்காம் பாகம், மூன்றாம் பாகத்தில் முடிந்த பிறகு நான்காம் பாகத்தில் புதன், குரு, சுக்கிரன் இந்த பாகத்தில், அதாவது புதன் பாகத்தில் மெயின் டோர் வச்சுருக்காங்க. மெயின் டோர் வைக்கப்பட்டுள்ளது. இந்த வராண்டா 16 × 6 இந்த அளவுகளை கொண்ட வராண்டாவும் 16 × 18 அளவுகள் கொண்ட ஒரு சூரிய வெளிச்சம் அதிகப்படாமலும் வெளிச்சம் உள்ள ஒரு ஹால். இந்த ஹாலில் பக்கத்தில் ஒரு விண்டோ வச்சுருக்காங்க. அதற்கு அருகில் வடகிழக்கு பகுதியிலிருந்து நேராக தென்கிழக்கு பகுதியில் 16க்கு 6 என்ற அளவு கொண்ட ஒரு கிச்சன் அமைச்சிருக்காங்க. இதில் கிழக்கு பகுதி ஒரு ஜன்னலும் தெற்கு பகுதி ஒரு ஜன்னலும் அமைத்துள்ளார். இந்த தென்கிழக்கு பகுதியின் அருகில் தென்கிழக்கு பகுதியின் நேர் தென்மேற்கு பகுதியில் மாஸ்டர் பெட்ரூமு 11க்கு 11 அமைப்பு உள்ள பெட்ரூமு. இந்த மாஸ்டர் பெட்ரூமுக்கு இந்த கிச்சன்லேருந்து உச்சப்பகுதியில் இந்த அளவு கொண்ட இந்த மாஸ்டர் பெட்ரூமின் உச்சப்பகுதியில் ஒரு டோர் வச்சுருக்காங்க. இந்த தென்மேற்கு அளவுள்ள மாஸ்டர் பெட்ரூமுக்கும் வடமேற்கு அளவு அதே அளவு கொண்ட வடமேற்கிலும் 11க்கு 11 ஒரு பெட்ரூம் வச்சுருக்காங்க. இதுக்கு 2 ஜன்னல், மேற்கு பகுதியில் ஒரு ஜன்னல், வடக்கு பகுதியில் ஒரு ஜன்னல். இந்த வடமேற்கு பகுதிக்கும் தென்மேற்கு பகுதிக்கும் இடைப்பட்ட இடத்தில் மேற்கின் மையப்பகுதியில் இங்கே வடகிழக்கு பகுதியில் உள்ள ரூமுக்கு ஒரு டாய்லெட்டும் தென்மேற்கு பகுதியில் உள்ள பெட்ரூமுக்கு ஒரு டாய்லெட்டும் அட்டாச் பண்ணியிருக்காங்க. இந்த வரைபடத்தில் தனியாக பூஜைக்கென்று ஒரு அறை ஒதுக்கப்படவில்லை. இது செப்பரேட்டாக தனியாக நகர்த்தக்கூடிய ஒரு சிறிய மண்டபம் போல் ஒரு பூஜை அறையை வைத்துள்ளார்கள். அது தேவைக்கேற்றாற்போல் மூடிக்கொள்ளலாம் அல்லது நகர்த்தி கொள்ளலாம் வாய்ப்புண்டு. இது இந்த வரைபடத்தின் தெற்கின் மைய பகுதியில் பாத்ரூம் வச்சுருக்காங்க. தெற்கின் மைய பகுதியில் பாத்ரூம் வச்சுருக்காங்க. இந்த வீட்டின் அருகில் தான் வச்சுருக்காங்க. வீட்டோட அட்டாச் இல்லாமல் இருக்குது இந்த பாத்ரூமு. இந்த பாத்ரூம் எல்லாருக்குமே பயன்படும். வெளிநபர்களுக்கும் பயன்படும், உள்நபர்களுக்கும் பயன்படும். இந்த பாத்ரூமுக்கும் இந்த டாய்லெட்டுக்கும் செப்டிக் டேங்க் வந்து வடமேற்கு பகுதியில் தாய் சுவரை ஒட்டாமலும் சாலையில் காம்பவுண்ட் சுவர் ஒட்டாமலும் இடைப்பட்ட பகுதியில் செப்டிக் டேங்க் வச்சுருக்காங்க. இது ஒரு சிறந்த அளவு கொண்ட வடக்கு பார்த்த மனையின் அல்லது வீட்டின் அளவு. இந்த அளவுகளை கொண்டு வாஸ்து முறையில் வரையப்பட்ட ஒரு அமைப்பாகும். இந்த அளவுகளை கொண்டு சிறிய மனை உள்ளவர்கள் சிறப்பான முறையில் வீடு கட்டி சந்தோஷமாக வாழ வாழ்த்துகிறேன். உடனே நமது சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அநேக நேயர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவதில்லை. உடனே தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் எங்களுக்கு அடுத்தடுத்த பகுதிக்கான அடுத்தடுத்த திசைக்கான வரைபடத்தை நாங்கள் தாங்களுக்கு சமர்ப்பிக்க ஆர்வமாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.